என்ன உடைஞ்சாலும் என்ன நடந்தாலும் எல்லாம் நான் தானே இந்த வீட்டை முழு வேலையும் பார்க்கணும். அவனும் இருக்கானே ஒன்றுக்கும் உதவாதவன். சிஷ். இந்த தென்னை மரம் இருக்குவாடி பருவினா, இது நாட்டி 5 வருஷம் தாண்டி. பாத்தியா, 5 வருஷத்துக்குள்ள 60,000 ரூபாய்க்கு தேங்காய் வந்துருக்கு. ஆனா அவனும் இருக்கானே, அந்த நிக்கிற தென்னை மரம், அதை நாட்டி இப்ப 4 வருஷம், 4 வருஷத்துக்குள்ள 25,000 30,000 ரூபாய்க்கு தேங்காய் வந்திருக்கிறாப்பா. இந்த தென்னை மரம் 60,000 ரூபாய்க்கு தேங்காய் தந்திருக்கு. 25 வருஷமா இருக்கான் வீட்டு, 5 பைசாக்கும் அவனால ஆன பலனும் இல்லை. இந்த பட்டை துண்டு ஒன்று வாங்கிட்டு வாடான்னு சொல்லி கடைக்கு அனுப்பினவன் இன்னும் காணல அவனே. எங்க போய்த்தானோ என்னதான் புள்ள பெத்து வச்சிக்காலன்னு எனக்கண்டா ஒன்றும் விளங்கு இல்லை. அடியே குந்தாணி கிழவி, உண்ட நாய்க்கு நான் பாரு செஞ்சு காட்டுற வேலை வா. இந்த நாய்க்கு விஷம் வைக்க மாதிரி உண்ட நாய்க்கு தான். என்ன கடிய கடிச்சிக்கிறப்ப அந்த நாய் போட்டு சப்பி போட்டு கையை. இப்ப இந்த ஆள்கிட்ட சொன்னா அவருக்கு விளங்கியா போகுது. இப்ப குறுக்கால என்ன கேச்சு வர்றாப்பா அந்த ஆள். என்ன கடிய கடிச்சு போட்டு நாய். எங்க போய்த்தானு ஒன்றும் விளங்கு இல்லையாப்பா இவன். பாப்பா, கையில நாய் அடிச்சு போடுவாப்பா. என்னடா இவன்? என்னடா இப்படி கத்திட்டு வர? என்னடா கையில என்னடா செஞ்ச உனக்கு? வாடா இங்க வாடா, என்னடா இது? எங்க கொண்டு என்ன சனியனை செஞ்சுட்டு வாரான் நிறைய, வாடா இங்க. அப்பா, அந்த கிழவிர நாய் கையை கடிச்சு போடுவாப்பா, அப்படியே கடிச்சு சப்பி போடுவாப்பா கையை. பட்டை வாங்க போன எனக்கு நாய் அப்படியே கையை சப்பி போடுவாப்பா. டேய், என்னடா செஞ்ச? என்னடா இது? என்னடா கோலம் இது? கையில என்னடா செஞ்ச? முதல்ல அதை சொல்றா. சின்ன
இல்லப்பா, அந்த கிழவிர நாய் இருக்குதானே, அது வாய்க்கில ஒண்ணு இப்படி கையை வச்சு பார்த்தேன் பாப்பா, அப்படியே கடி சப்பி போடுவாப்பா கையை. நோவுதுவாப்பா, ஆஸ்பத்திரி போவாங்கப்பா.
கிழவிர நாய் கடிக்கும் கடிக்கும் நீ என்னடா செஞ்சிட்டு இருந்த? ஏன்டா கிழவிர நாய்கிட்ட நீ போன? உன்னை கடைக்கு தானடா நான் போயிட்டு வர சொன்னேன். நீ கடைக்கு போயிட்டு வாரானடா. அதை விட ஏன்டா கிழவிர நாய்கிட்ட ஏன்டா நீ போன? என்னடா நடந்து? கிழவிர நாய் என்னை அடிச்சு கொல்றான் பாரு. என்ன நடந்தது சொல்லு முதல்ல, என்ன நடந்தது சொல்லு. கிழவிர நாய் என்ன செஞ்ச உனக்கு? விஷரா புடிச்சு கிடக்கு அந்த நாய்க்கு, விஷரு புடிச்ச நாய்க்கு.
அது ஒண்ணும் இல்ல பாப்பா, நம்ம அந்த கிழவிர நாய் இருக்கு பாப்பா, அது ஒரே குலைக்கிறானே பாப்பா. அப்ப குலைக்கிற நாய் கடிக்காதுன்னு சொல்லுவா பாப்பா. அதான் பாப்பா கையை வச்சு பார்த்தா அப்படியே கடி சப்பி போடுவாப்பா.
டேய், அந்த கிழவிர நாயிர வாய்க்குள்ள ஏன்டா நீ கைய ஓட்டுன? எரும மாடு, இந்த பெரிய ஆளா இருக்கே, நாயிர வாய்க்கு யாரும் கைய ஓட்டுவாளாடா? ஏன்டா நாயிர வாய்க்குள்ள நீ கைய ஓட்டுன?
உன்ன அப்ப இவ்வளவு நாளும் இந்த பழமொழியை பொய்யா சொல்லிக்கா போல இருக்கு பாப்பா. எல்லாரும் குலைக்கிற நாய் கடிக்காது, குலைக்கிற நாய் கடிக்காதுன்னு.
அட நாசமா போனவனே, குலைக்கிற நாய் கடிக்காதுண்டா. அது அப்படி இல்லடா எரும மாடு, அது ஒரு பழமொழிக்கு செல்றடா ஆக்கள். அதை புடிச்சிட்டு நாயிர வாய்க்கிற கையோட்டி பாத்துக்கிட்டாடா. உன்னை நான் மம்மட்டியால கொத்தா போட மாட்டேன்டா நான் இன்றைக்கு.
பாப்பா, நம்மட ஊர்ல அரசியல்வாதிகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே பாப்பா. வருவானுங்க பாப்பா, மேடையை போட்டு ரோட்டெல்லாம் நின்று கத்து கத்தனை கத்தி அதை செய்வேன் இதை செய்வேன் ரோட்டை போடுவோம் வாங்குவேன் ரெண்டு கிட்டந்து கத்து கத்தனை கத்தி போட்டு ஒண்ணும் செய்யாமலுக்கு ஓடிடுவானுங்களே பாப்பா.
ஏய், அது அரசியல்வாதிகளுக்கு பொருந்துண்டா. குலைக்கிற நாய் கடிக்காது. அவன் வருவான், அங்க இங்க போடுவான், அதை செய்வோம் இதை செய்வோம், உங்களுக்கு அதை வாங்கி தருவோம் இதை வாங்கி தருவோம் வேலை வாங்கி தருவோம், அது இது என்ன போட்ட போட்டை வாங்குவோம், போட மாட்டான்டா. அது அரசியல்வாதிகளுக்கு வேணும்டா பொருந்துண்டா.
நாயும் குலைக்கிற நாய் கடிக்காத நான் கையை வச்சு பார்த்தேன் பாப்பா. இது இது தெரியாம எனக்கு நீங்க அடிக்க வாரீங்க.
குலைக்கிற நாய் கடிக்காதுன்னு நாயை வாங்கி கை ஓட்டிக்கிறடா. எந்த மாதிரி ஆளா இருப்பாடா நீ? அன்றைக்கு.